Shalini, I am in third standard. Panchayat Union Middle School. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் சொல்லார் எனினும் குறள் மூன்று நலமிசை ஈரால் மானிடர் சொன்னார் நிலமிசை நீண்டு வாழ்வார் மைந்தர் வேண்டாமை.
பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. எல்லா விழுக்கும் விழுக்கல்ல சான்றவர்க்கே பொய்யா விழுக்கே விழுக்கு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது நன்றே மறப்பது அன்று. என்ன.
நல்லா எங்கிட்ட படிக்கிற?
மலைக்கோயில் அரசு.
சரி, நல்லா அடுத்த வாட்டி தயார் பண்ணிட்டு வா. என்னுடைய பேர் செங்குட்டுவன். நான் karur வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியுடைய நிர்வாக தாளாளர். நான் இங்கே எங்களுடைய பெட்ரோல் பங்கு வச்சுருக்கிறோம். பெட்ரோல் பங்கு 4வது வருடமாக தொடர்ந்து திருக்குறள் சொன்னால் பள்ளி மாணவர்களுக்கு வந்து பெட்ரோல் இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். ஏன் இதை கொடுக்குறோம்னா, இன்றைக்கி திருக்குறள் வந்து இந்த தமிழர்களுக்கு பெரிய பொக்கிஷம். அது அதில் சொல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. மாணவ மாணவிகள் வந்து திருக்குறளை வந்து இளம் வயதில் வந்து மனப்பாடம் பண்ணுறத விட மனதில் பாடமாக அதை நிறுத்தி கொண்டால் அவர்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஒழுக்கத்தில் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தில் எய்துவார் எய்தா அப்படிங்கிற குறள்லாம் அவங்க வந்து இந்த குறளை வந்து இதை வந்து படித்தா மட்டும் பத்தாது, அவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எந்த விதமான தவறான வழிகளுக்கும் அது வந்து இந்த குறளெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த தவறான வழிக்கும் செல்ல மாட்டாங்க. இன்றைய பெற்றோர்கள் வந்து தம்மின் தம் மக்கள் அறிவுடையார் மாநிலத்து மல்லூருக்கெல்லாம் இனிமைங்கிற குறளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து திருக்குறள் படிப்பதற்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அவர்கள் எல்லா மாணவ மாணவிகளும் வாழ்க்கையில் வந்து நல்ல குணநலத்தோடு இருப்பாங்க. அவர்கள் படிப்பு நன்காக வரும். சமுதாயத்தில் அவர்கள் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வந்து அவர்கள் மரியாதை கிடைக்கும். அவர்களுக்கு நன்றாக படித்து நல்ல வேலையிலிருந்து இந்த நாட்டிற்கு ஒரு நல்ல குடிமகனாக பேர் எடுப்பார்கள்.